அடுத்ததாக நாமக்கல்ல இருந்து ஃபைசான் அப்படிங்கிற சகோதரர் கேட்குறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையில அந்த முகமன்ல தாலாவை சேர்த்து சொல்லலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு அப்படின்னு சொல்லலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் சக மனிதர்களோடு நட்பு பாராட்டுவதற்கு, சகஜமாக சகோதரத்துவத்தோடு வாழ்வதற்கு நிறைய வழிமுறைகளை நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த அடிப்படையில் சக மனிதர்களோடு நேசம் கொள்வதற்கு, அன்பு பாராட்டுவதற்கு சலாத்தை மொழியக்கூடிய ஒரு முகமனை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. எந்த அளவுக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்கப்படுகிறது, ஐயுல் இஸ்லாமி ஹைர், அல்லாஹ்வுடைய துறை இஸ்லாத்துல ஆகச்சிறந்த ஒரு பண்பாடு என்றால், ஒரு நடவடிக்கை என்றால் நீங்கள் எதை சொல்வீர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்கப்படும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல்ல துத்இமு த்ஆம், ஏழைகளுக்கு உணவளிப்பது இஸ்லாத்தில் ஆகச்சிறந்த பண்பு அப்படிங்கிறத சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக சொன்னாங்க, தக்ரஉ ஸலாம அலா மன் அரஃப்த வ மன் லம் தாரிஃப், நீங்கள் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாத்தை உரைப்பது இஸ்லாத்தில் ஆகச்சிறந்த பண்பு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக சஹீஹுல் புகாரியில பன்னெண்டாவது இலக்கத்துல இந்த செய்தி இடம்பெறுகிறது. இப்ப என்ன கேள்வி கேட்கப்படுகிறது? இந்த சலாத்தினுடைய வாசகத்துல தஆலாவை சேர்த்து சொல்லலாமா? தஆலா என்பது உயர்ந்தவன் அப்படின்னு பொருள். அல்லாஹு தஆலான்னு சொல்றோம்ல, அல்லாஹ்னா இறைவன், அல்லாஹு தஆலானா உயர்ந்த இறைவன் அப்படிங்கிறது பொருள். இதை வந்து சேர்த்து சொல்லலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. சலாத்தினுடைய வாசகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. இந்த செய்தி சுனன் அபீதாவுதுல ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்துல இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஜா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வர்றாங்க. வந்து ஃபகால அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் அப்படின்னு என்ன செய்றாங்க, முகமன் தெரிவிக்கிறாங்க. ஃபரத்த அலைஹி ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சலாத்துக்கு பதில் சொல்லிட்டு சொல்றாங்க. சும்ம ஜலச, அவர் அமர்ந்து விட்டார். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ருன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இவருக்கு பத்து நன்மை உண்டு. சும்ம ஜா ஆஹர், மற்றொரு மனிதர் வருகிறார். ஃபகால அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அவர் என்ன செய்றாரு, இன்னும் கொஞ்சம் லென்த்தா சொல்றார், இறைவனுடைய சாந்தியும் அவனது அருளும் உங்களுக்கு உரித்தாகட்டும் அப்படிங்கிறாங்க. ஃபரத்த அலைஹிஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கும் பதில் சொல்லிட்டு சொல்றாங்க, இவர் இருபது நன்மையை சம்பாதித்துக் கொண்டார். அப்ப சும்ம ஜா அல் ஆஹர், மற்றொரு மனிதர் வருகிறார். ஃபகால அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு, அல்லாஹ்வினுடைய சாந்தி, அவனுடைய அபிவிருத்தி, அவனுடைய சமாதானம் அனைத்தும் உங்களுக்கு உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு பதில் சொல்லிட்டு சொல்றாங்க, இவர் முப்பது நன்மையை பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த செய்தி அபூதாவூதுல இடம்பெறுகிறது. இது எந்த வாசகத்திலையும் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாலா அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்கல. அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லப்படுது, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லான்னு சொல்லப்படுது, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு சொல்லப்படுது. இன்னும் சில நேரங்களில் சலாம் அப்படின்னு கூட சொல்வதற்கு மார்க்கத்துல வழிகாட்டப்பட்டிருக்கிறது. எந்த இடத்துலையுமே அல்லாஹ்வுடைய இது தாலாங்கிற வார்த்தையை சேர்க்கல. இப்ப நமக்கு என்ன கேள்வி எழுது? தாலாங்கிறது ஒரு நல்ல வார்த்தை தானே, அல்லாஹ் உயர்ந்தோம்னு துதிக்கிறோம், இந்த நல்ல வார்த்தையை கூட இந்த பிரார்த்தனையில சேர்க்கக்கூடாதா, இந்த முகமன்ல சேர்க்கக்கூடாதா அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வார்த்தையில எந்த வாசகத்துல ஒரு துஆவை கற்றுக் கொடுத்து விட்டார்களோ அந்த வார்த்தையில அந்த வாசகத்துல அந்த துவாவுல ஒரு இம்மி அளவு கூட என்ன செய்யக்கூடாது, மாற்றம் பண்ணிடக்கூடாது. அதுக்கு மாற்றமா ஒரு வார்த்தையை கூட்டியோ ஒரு வார்த்தையை குறைச்சியோ அல்லது அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி மாத்தி என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த வாசகத்தை அந்த துவாவை சொல்லிடக்கூடாது. இது மாதிரி நிறைய நீங்க பார்க்கலாம். இப்ப அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிற துவா இருக்குல்ல, இப்ப இந்த அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிற துவாவை இந்த வார்த்தையினுடைய இலக்கணத்தை நீங்க பாத்தீங்கன்னா பன்மையாக நிறைய மக்கள் இருக்கக்கூடிய சபையில சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் அஸ்ஸலாமு அலைக்கும். கும் அப்படின்னா நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னா என்ன செய்வோம், கும் அப்படிங்கிற வார்த்தையை அரபியில சொல்லுவோம். ஆனா இந்த அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிற துவாவை ஒருத்தவர் இருந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்றோம், ரெண்டு பேர் இருந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்குமான்னு சொல்றது இல்லை, அஸ்ஸலாமு அலைக்கும்னு தான் சொல்றோம். பல பேர் இருந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு தான் சொல்றோம். இதுல எந்த அமைப்பையும் என்ன செய்யறது இல்லை, மாற்றிடவில்லை. இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா தும்பியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா பக்கத்துல அதை கேட்டவர் என்ன செய்யணும், இர்ஹமுக்கல்லான்னு சொல்லணும். இர்ஹமுக்கல்லானா என்னது, அல்லாஹ் உனக்கு அருள் புரியட்டும்னு பொருள். இப்ப இந்த வார்த்தையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஆண்பாலை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அரபியில இர்ஹமுக்கல்லா அப்படின்னா ஒரு ஆணை நோக்கி என்ன செய்ய முடியும், இந்த வார்த்தையை சொல்ல முடியும். ஒரு பெண்ணை நோக்கி சொல்வதாக இருந்தா இர்ஹமுக்கில்லான்னு சொல்லணும். ஆனா நம்ம என்னதான் சொல்றோம், இர்ஹமுக்கல்லா அப்படின்னு தான் சொல்றோம். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் துஆவாக எதை நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டார்களோ அதுல என்ன செய்யக்கூடாது, மாற்றக்கூடாது, கூட்டக்கூடாது, குறைக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எந்த அடிப்படையில சொல்றோம் அப்படின்னா சஹீஹுல் புகாரில இடம்பெறக்கூடிய செய்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது இலக்கத்தில் இடம்பெறுகிறது. அல் பர்ரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அத்தைத மல்ஜஅக, நீங்க படுக்கைக்காக செல்லும் பொழுது ஃபதவல்லா ஒலு அகலி ஸலாத், தொழுகைக்காக நீங்கள் ஒழு செய்வதை போன்று ஒழு செய்து கொள்ளுங்கள். சும்மல் தஜி அலா ஷிக்கக்கல் ஐமன், பிறகு வலதுபுறமாக நீங்கள் திரும்பி படுத்துக் கொள்ளுங்கள். சும்மகுல், பிறகு நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வஃபவ்வல்து அம்ரி இலைக்க வஅல்ஜஅத்து லஹ்ரி இலைக்க ரஹ்பத்தன் வ ரஹ்பத்தன் இலைக்கங்கிற துவாவை, ஒரு நீண்ட துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த நபித்தோழருக்கு சொல்லிட்டு, இதை யார் இரவு இந்த வழிமுறைகளை எல்லாம் கடைபிடித்து ஓதி வருகிறாரோ ஃபஅன்த அலல் ஃபித்ரா, நீங்க படுக்கும் பொழுது இயற்கை மார்க்கத்திலேயே தூங்குறீங்க. இதை ஓதி நீங்கள் படுத்து விட்டீர்கள் என்றால் இயற்கை மார்க்கத்திலேயே நீங்கள் மரணமடைவீர்கள் அப்படிங்கறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இதை சொல்றாங்க. இப்ப பர்ரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னா, இந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதரே நான் உங்களுக்கு ஒருக்க சொல்லி காட்டுறேன். அப்ப என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒப்பிக்கிறாங்க. ஒப்பிக்கும் பொழுது இந்த துவாவினுடைய கடைசி வாசகத்துல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறாங்கன்னா, அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த உன் நபியிக்கல்லதி அர்சல்த, இறைவா நீ அருளிய வேதத்தை நான் நம்புகிறேன், நீ அனுப்பிய தூதரை நான் நம்புகிறேன் அப்படிங்கிற பொருள் கொண்ட அரபி வாசகத்திற்கு பதிலாக இவர் என்ன சொல்றாருன்னா, அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த வ ரசூலிக்கல்லதி அர்சல்த. நபிங்கிற வார்த்தைக்கு பகரமாக ரசூலுங்கிற வார்த்தையை சொல்றார். நபிக்கும் ரசூலுக்கும் வித்தியாசம் கிடையாது. நபினாலும் இறை தூதர் தான், ரசூல்னாலும் இறை தூதர் தான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிங்கிற வார்த்தையை மாத்தி அவர் ரசூலுன்னு சொன்னதுக்காக என்ன செய்றாங்க, அப்படி சொல்ல வேண்டாம், லா வ நபியிக்கல்லதி அர்சல்த, நான் உங்களுக்கு நபியிக்கல்லதி அர்சல்தன்னு தானே சொன்னேன், அதே மாதிரியே நீங்களும் சொல்லிக் கொள்ளுங்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் பர்ரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழிகாட்டி இருப்பதன் மூலமாக, அப்போ சலாம் அல்லது மற்ற எந்த துவாக்களாக இருந்தாலும் நாம என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த துவாவினுடைய வாசகங்கள்ல கூட்டுறதோ குறைக்கிறதோ மாத்துறதோ கூடாது என்பதை இந்த வினாவுக்கான விடையாக நாம் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.